வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என் நண்பர் ஒருத்தருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவர் டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஹாஸ்பிட்டல் பில்லை பார்த்து அவர் பயந்துட்டார். விழி பிதுங்கிடுச்சு. நாலு லட்சம் ரூபாய் பில்லு போட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டார். அரேஞ்ச் பண்ணுறது கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். நம் நண்பர்களை கேட்டுக்கிட்டு, தெரிஞ்சவங்களை கேட்டுக்கிட்டு, ரிலேட்டிவ் கேட்டுக்கிட்டு, நகையை போய் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட இது கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஸோ அந்த சமயத்தில் அவங்க பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அமௌண்ட்டு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்லிச்சு. என்னென்னு பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருந்துச்சுன்னா, இவங்க அப்பா பேரில் mediclaim எடுத்துருந்துச்சு, medical insurance எடுத்துருந்துச்சு. medical insurance என்னென்னா, உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாக்க அந்த செலவை வந்து அவங்க கொடுத்துருவாங்க, இன்சூரன்ஸ்காரங்க கொடுத்துருவாங்க. அந்த ஸ்கீமில் இவங்க அப்பாவுக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸு எடுத்துருந்துருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாலு லட்சத்தில் ஒரு மூணு லட்சம் பக்கம், சுமாராக மூணு லட்சம் அமௌண்ட்டை இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அமௌண்ட் அவங்க கொடுத்துட்டதுனால இவர் மீதி அமௌண்ட் ஒரு லட்சம் தானே, அந்த ஒரு லட்சத்தை எப்படியோ சமாளித்து கட்டிட்டார். கட்டிட்டு தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டார். இது உண்மையிலும் ஒரு கஷ்டமான விஷயந்தான். இப்போல்லாம் மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது ரொம்ப அதிகமாச்சு, ட்ரீட்மெண்ட்டுன்றது ரொம்ப அதிகமாகிடுச்சு, விலை உயர்ந்த ஒரு பொருள் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சாதாரணமாக ஒரு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் எடுக்க முடியாது. சும்மா ஒன்று ஒரு சளின்னு போனாக்கா ஆயரூபா, குறைஞ்சது ஆயரூபா ஆகிடுது. அட்மிட்டுன்னு வந்துச்சுன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் பில்லை தீட்டிடுறாங்க. அதனால் இது மாதிரி சமயத்துலலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம மாதிரி ஏழைகள், நம்ம மாதிரி நடுத்தர வர்க்கம், இவங்களுக்கு எல்லாமே கூலி வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சேர்த்தும் போது சேர்த்துருவாங்க அவசரத்துக்கு, உயிரை காப்பாற்றணுமே அல்லது இந்த நோயை சரி பண்ணுமேன்னு சேர்த்துருவாங்க. ஆனால் பில்லை கட்ட வரும்போது உண்மையிலுமே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இது எப்படிடா கட்டுறது அப்படின்ட்டு திணறுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நான் சின்னதாக ஒரு ஐடியா தரேன்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், பட் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்றதுக்காக ஒரு சின்ன ஐடியா. இது மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்தால், நமக்கு கட்ட முடியாமல் ஒரு நிலைமை வந்தால் இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. சரி, இது மாதிரி ஒரு பிரச்சனை வருது, நம்ம வீட்டில் அது மாதிரி ஒரு பிரச்சனை வருது, ஹாஸ்பிட்டலில் யாராவது அட்மிட் பண்ணியிருக்கோம், இப்போ பில்லு வந்துருச்சு, நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம், ட்ரீட்மெண்ட் சரியாகி நோய் சரியாகி கூட்டிகிட்டு வந்துட்டோம், அப்பாவோ அம்மாவோ தம்பியோ பையனோ கூட்டிகிட்டு வந்துட்டோம். அந்த அமௌண்ட்டு பில்லு கட்டுறது எப்படி கட்டுறது? நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னா எல்லாத்துக்கும் பெரிய கஷ்டம்தான். ஒரு சின்ன அமௌண்ட் ரைட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிடலாம். பெரிய அமௌண்ட்டுன்னும் போது எல்லாருமே திணறி தான் போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, இவங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே என்னை கேட்டால் எல்லா மக்களும் வந்து எல்லா மனிதர்களும் வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுத்துக்கணும். மெடிக்கல் இன்சூரன்ஸ்னால் என்னென்னா, ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் அந்த தொகையை அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் கொடுத்துரும். பில் தொகையை இன்சூரன்ஸு கம்பெனி கொடுக்கும். எல்லா அமௌண்ட்டும் கொடுக்குமானா கண்டிப்பாக இல்லை, எந்த கம்பெனியும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அவ்வளோ அதில் கழிக்க தான் பார்ப்பாங்க. ஆனாலும் அது பெரிய உதவியாக இருக்கும். ஒரு நாலு லட்சம்னு பில்லு இருக்கும்போது ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தாலும் அது பெரிய உதவி தான், மூணு லட்சம் கொடுத்தாலும் அது பெரிய உதவி தான். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைன்னு வரும்போது, பண சிக்கல்கள் வரும்போது, பணம் கட்ட முடியாமல் ஒரு நிலைமை வரும்போது, நோயால் அவதிப்படும் போது, இதை நோயை சரி பண்ணுறது பார்க்குறதா இல்லை பணத்தை அரேஞ்ச் பண்ணுறதா இப்படின்ட்டு தடுமாறிட்டு இருக்கும்போது தான் நமக்கு அந்த பணத்தினுடைய கஷ்டம் தெரியும். ஸோ அப்போ யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. உதவி பண்ணால் அவங்களால முடியாது, பண்ண மாட்டாங்கன்னாக்கா பண்ணக்கூடாதுன்னு இல்லை, முடியாமல் இருக்கலாம். இப்போ நண்பர்கள் கேட்கலாம், அவங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுங்கன்னா கொடுக்க முடியுமா? இவங்களை கேட்கலாம், ஆஃபீஸில் கேட்கலாம், அவங்க எவ்வளோ கொடுப்பாங்க? ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையே, அவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்க முடியாது. லட்சக்கணக்கில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்டேயும் அவ்வளோ அமௌண்ட் இருக்காது. ஸோ இது மாதிரி இருக்கவங்க mediclaim எடுத்திருந்தாங்கன்னா, medical insurance எடுத்திருந்தாங்கன்னா அந்த அமௌண்ட்டை medical insurance கொடுத்துருவாங்க. அந்த கம்பெனி இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. அதனால் ஒவ்வொருவரும் medical insurance எடுங்க அப்படின்றதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். இது எப்படியா இருந்தாலும் சரி, அது நிறைய கேட்டகரி இருக்குது. அதில் ஐம்பது லட்சத்துலேருந்து கேட்டகரி இருக்குது. ஐம்பது, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீமியம் அமௌண்ட்டும் இருக்குது. நீங்கள் சும்மா கஷ்டப்படுறத விட இது மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டு கஷ்டப்பட்டு கட்டிட்டிங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட் சமயத்தில் அது பேர் உதவியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் யார்கிட்டையும் போய் பணத்துக்காக அலைய தேவையில்ல, ட்ரீட்மெண்ட்டை கன்டினியூ பண்ணலாம், தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். அந்த பில்லை தைரியமாக அதை இந்த பில்லு வரும் கட்டிடலாம் அப்படின்ட்டு, இந்த பணம் வரும் கட்டிடலாம் அப்படின்ட்டு தைரியமாக இருக்கலாம். ஸோ இதை கன்சிடர் பண்ணுங்கள். எல்லாமே mediclaim எடுங்க. இது ஒன்றும் அட்வர்டைஸ்மெண்ட்டு நினச்சிடாதீங்க. கஷ்டப்பட்டதுனால, நண்பர்கள்ட்ட அனுபவித்ததுனால நான் இது சொல்கிறேன். எல்லாமே mediclaim, medical insurance எடுங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு வரும்போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு உதவி செய்வாங்க. முழுசாக கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, முடிஞ்சவளோ கொடுப்பாங்க. அது நமக்கு பேர் உதவியாக இருக்கும். இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.